தற்போது நம்ம நின்று கொண்டிருக்கும் இடம் பார்த்தீங்க அப்படின்னா முண்டக்கை பகுதியில் தான் இப்போ நின்றுட்டு இருக்கோம். முண்டக்கை சூரல்மலை அப்படின்ற பகுதியில் தான் நின்றுட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நிலச்சரிவானது நடைபெற்று இதில் பல பொதுமக்கள் வந்து இறந்திருக்காங்க. இதுலேருந்து உயிரோட மீட்கப்பட்டு ப முகாமில் தங்க வைக்கப்பட்ட பொதுமக்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து போதுமான வசதி இல்லாத அப்படின்னு நினைக்கக்கூடிய பொதுமக்கள் அவங்கவுங்க சொந்த சொந்தக்காரங்களுடைய வீட்டுக்கு வந்து சென்று உறவினர் வீட்டுக்கு சென்று அங்கே தங்கியிருந்தாங்க. இந்த நிலையில நம்ம தமிழ்நாட்டில இருந்து சில அமைப்புகள் முன் வந்து அவங்களுக்கு தேவையான உதவிகள் செஞ்சிருக்காங்க. எந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் கொண்டு போய் அவங்ககிட்ட சேர்த்துனீங்க? எப்படி இந்த ஒரு உங்களுக்கு ஒரு யோசனை வந்து தோணுது? அதாவது முகாமில் தங்க வைக்கப்பட்ட பொதுமக்கள் வந்து உறவினர் வீட்டுக்கு சென்றிருக்காங்க, அந்த லிஸ்ட்டை எப்படி எடுத்தீங்க? நீங்கள் எப்படி கொண்டு போய் அவங்ககிட்ட உதவுனீங்க?
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அப்படிங்கிற அமைப்பு நீங்கள் தமிழகத்தில் கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. இயற்கை பேரிடர் என்று சொன்னால் முதல்ல களத்தில் நிற்கக்கூடிய அமைப்பு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத். அதே போல நெருக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் ஏதாவது பாதிப்பு என்று சொன்னால் இனம், மொழி, ஜாதி பார்க்காமல் களத்தில் நிற்கக்கூடிய அமைப்பு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத். இதற்கு முன்னாடி இதே வயநாட்டு பகுதியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பொழுது நம்முடைய ஜமாத்தின் சார்பாக பல நூறு சகோதரர்கள் களத்தில் வந்து நின்றார்கள். பல லட்சம் ரூபாய்க்கான நிவாரணப் பொருட்களை வழங்கினோம். அதுபோலத்தான் இப்போ ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த நிலச்சரிவு ஏற்பட்ட பிறகு உடனடியாக நம்முடைய ஜமாத்தின் தொண்டர்கள் இந்த மாவட்ட வயநாடு பக்கத்தில் இருக்கக்கூடிய தமிழக மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீலகிரி மாவட்டம், கேரளாவில் இருக்கக்கூடிய மண்டல நிர்வாகிகள், தொண்டர் அணிகள், அதுபோல கோவை மாநகரத்தில் இருக்கக்கூடியவர்கள் உடனடியாக இந்த பாதிக்கப்பட்ட இடத்திற்கு வந்து அன்றைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்னென்ன தேவைகளோ கடந்த ஒரு வாரங்களாக எங்களுடைய தொண்டர் அணியினர் செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் இங்கு வந்து பாதிக்கப்பட்டவர்கள் உடல் மீட்பு ஒரு புறம் நடந்து கொண்டிருந்தாலும் மீட்கப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் முகாம்களை அமைக்க முகாம்களை வந்து கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் அவங்களுக்கு அந்த போதுமான கழிவறை வசதியோ, குளியல் வசதியோ, குடிநீர் வசதியோ போதுமான நிலை இல்லாத போது அவர்கள் ஏதாவது ஒரு வீட்டுக்கு போய் தஞ்சம் எடுக்கக்கூடிய நிலை ஏற்பட்டது. அதை நாங்கள் கருத்தில் கொண்டு என்ன செஞ்சோம்னா முகாமில் இருக்கக்கூடியவர்களும் கவனத்தில் கொண்டு எங்கெல்லாம் மக்கள் தஞ்சமடைந்திருக்கிறார்களோ அவர்களுடைய அந்த லிஸ்ட்டை வந்து அந்த முகாம்களே நம்ம கேட்டு சுமார் வந்து வயநாடு பகுதியை சுற்றி எண்பத்தைந்து கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய மக்களை கண்டறிந்து, இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை கண்டறிந்து சுமார் ஒன்றரை டன் நிவாரண பொருட்களை வந்து நம்ம வழங்கியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் களத்தில் நாங்கள் நிற்கிறோம். எங்க மற்ற கேரளாவில் பார்த்தீங்கன்னாக்கா தொண்டரணிகள் நிறைய இருக்கிறாங்க. அவர்களோடு தமிழகத்திலிருந்து வந்து இங்க களப்பணி ஆற்றக்கூடிய ஒரு அமைப்பு என்று சொன்னால் அது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற அமைப்பு தான். இது பல நூறு தொண்டர்கள் வந்து இங்க பங்காற்றிட்டு இருக்கிறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நம்முடைய சகோதரர்கள் எல்லாமே நிற்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு ஐம்பது பேர் ஐம்பது பேர் மாறி மாறி அந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களால் இயன்ற அளவிற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை கேட்கிறோம். மக்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து கொண்டு போய் குவிக்காம மக்களுடைய தேவைகள் என்ன, மருத்துவம் சார்ந்து உதவி தேவைப்படுகிறதா அல்லது வந்து வேற ஏதாவது அவசிய பொருட்கள் எது தேவைப்படுகிறதா அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அவர்கள்ட்ட கேட்டு அந்த பொருட்களை போய் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய பணியை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். இதுல ஏராளமான நண்பர்கள் இன்னும் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நாங்கள் இங்கே உள்ள நிலவரத்தை கண்டறியறதுக்கு தான் மாநில நிர்வாகிகளை நாங்கள் வந்திருக்கிறோம். இன்னும் தேவைகள் இருந்தால், பொருளாதார உதவி இருந்தால் அருகில் இருக்கக்கூடிய தமிழக சகோதரர்கள், சொந்தங்கள், கேரளாவோடு இணைந்து பயணிக்கக்கூடிய இந்த சொந்தங்கள் அவர்களுடைய அந்த துயரத்தில் பங்கேற்று அவர்களுடைய வாழ்வாதார முன்னேற்றத்தில் பங்களிப்பதற்கு நிறைய தயாராக இருக்கிறார்கள். அதை தெரிந்து கொள்வதற்குத்தான் நாங்கள் இந்த களத்திற்கு வந்திருக்கின்றோம்.
குறிப்பாக இவர் சொல்ல வருவது என்னன்னா, அவங்க பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு எந்த தேவையோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதே உங்களுடைய மன நிறைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.